நற்பவி நற்பவி நற்பவி. இறைஞானம், உடல் ஆரோக்கியம், மன நிம்மதி, நீண்டாயுள், சகல ஐஸ்வர்யங்கள், நல்லொழுக்கம் தந்து வாழ வைத்து கொண்டிருக்கும் பிரபஞ்சத்திற்கு நன்றி. கேளக்கிய சித்தருக்கு நன்றி, சுந்தரானந்தருக்கு நன்றி, என் தாய் தந்தைக்கு நன்றி, என் குருமார்களுக்கு நன்றி, என் ஆன்மாவிற்கு நன்றி, என் மனதிற்கு நன்றி. நடந்த நன்மைகளுக்கு நன்றி, நடக்கும் நன்மைகளுக்கு நன்றி, நடக்கப் போகும் நன்மைகளுக்கு நன்றி. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சௌக்கியமாக இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? சூப்பர், நான் நல்லா இருக்கேன். நல்லபடியாக போயிட்டுருக்கேன். வீடியோலாம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா? சாங்ஸ் கேட்டுக்கிட்டு இருக்கீங்களா? தொடர்ந்து அந்த பாடல்கள் கேளுங்க. என்னோடய குரூப், வாட்ஸ்அப் குரூப் கூட இருக்குது. அதில் விருப்பப்படுறவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். என் number seven three nine seven four two zero six double five, seven three nine seven four two zero six double five. நிறைய விஷயங்கள் அதில் நான் ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். யூஸ்ஃபுல்லான விஷயங்கள், வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை விஷயங்களும் அதில் என்னால் முடிஞ்ச அளவுக்கு எனக்கு என்ன தோ தெரியறதோ, எனக்கு என்ன கிடைக்கிறதோ அது எல்லாருக்கும் நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். முக்கியமாக இசை எவ்வளோ அற்புதம், அது எந்த மாதிரி நம்ம ஆன்மாவோட கலக்கிறது, நம்ம கர்மாவுக்கு அது எப்படி ஒரு பெரிய வரப்பிரசாதம் அப்படிங்கிறதெல்லாம் அதை பார்த்தா நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி கேளக்கிய சித்தருடைய ஒரு அனுகிரகத்தோட, அவரோட ஆசீர்வாதத்தோட குலதெய்வம், நிறைய பேருக்கு குலதெய்வம்னா தெரியவே மாட்டேங்கிறது. யாருன்னு தெரில சார், பெருமாளுங்கிறாங்க, முருகனுங்கிறாங்க, ஐயப்பனுங்கிறாங்க, இந்த மாதிரி சொல்கிறாங்க, ஒன்றும் புரியலை சார். ஏன்னா எங்கள் ஃபேமிலி பரம்பரையெல்லாம் மாறியாச்சு, யாருமே இல்லை முன்னோர்கள் அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட குழப்பம். குலதெய்வத்தோட பிளெஸ்ஸிங்ஸ் என்றைக்குமே நமக்கு தேவை. குலதெய்வங்கிறது என்ன, நம்மளுடைய முன்னோர்கள் அந்த காலத்தில் நமக்காக, நம்ம மக்களுக்காக வாழ்ந்து தன் வாழ்க்கையை அர்ப்பணிச்சுக்கிட்டாங்க இல்லையா, அவங்க தான் குலதெய்வமாக வழிபடுறாங்க அந்தந்த கிராமங்களில், அந்த காலத்தில், அந்தந்த ஊரில். கண்டிப்பாக நம்ம தாத்தா பாட்டியில் ஏதோ ஒரு கிராமத்தில் சின்ன ஊர்லேருந்து தான் வந்திருப்பாங்க. அங்கே இருக்கிற பெரியவர்களை, தாத்தா வயசில் இருக்கிறவங்கள போய் நம்ம கேட்டாலே அதை கண்டுபிடிக்க முடியும். அதை எல்லோரும் ட்ரை பண்ணணும். மற்றவங்க போய் ஜோசியர் சொல்கிறாரு, அது சொல்கிறாரு, இவங்க சொன்னாங்க, அவங்க சொன்னாங்கன்னு நம்ம கொடுத்துட்டு எதுவும் வரல வரலன்னா அப்படி கிடையவே கிடையாது. எனக்கே குலதெய்வம் வந்து ஏதோ மாற்றி சொல்லி போய் எனக்கு போன வருஷம்தான் குலதெய்வமே எனக்கு எதுன்னு நானே கண்டுபிடிச்சேன். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எல்லாருக்கும் நடக்கிறது. சரி, இப்போ அதுக்கு என்ன பண்ணலாம்? ஸோ இப்போ சித்தர்கள், கிழக்கு சித்தர்னு வச்சுக்கோங்களேன், கிழக்கு சித்தருடைய ஒரு அனுகிரகத்தோட ஒரு விஷயம் சொல்லித்தரேன். குலதெய்வம் நம்ம வீட்டுக்கு வரணும் என்றைக்குமே. குலதெய்வம் நம்ம வீட்டுக்குள்ளே வந்தால் தான் நமக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கும். சித்தர் நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. ஸோ அவருடைய ஆசீர்வாதத்தோட, அவருடைய அனுகிரகத்தோட நம்ம எப்படி குலதெய்வத்தையும் நம்ம வீட்டுக்கு வர வைக்கலாங்கிற ஒரு சின்ன விஷயந்தான் நான் சொல்லித்தரேன். குலதெய்வம் பேர் தெரிஞ்சால் நம்ம வருஷா வருஷம் குலதெய்வ கோயிலுக்கு போக முடிஞ்சால் போகலாம். போகணும், போக முடியலன்னா என்ன பண்ணுறது, நம்ம டெய்லியுமே கும்பிடலாம். அங்கேருந்து ஒரு பிடி மண் எடுத்துன்னு வந்து ஆம்பளை குலதெய்வமாக இருந்தால் அதை வந்து ஒரு வெள்ளை துணியில் கட்டி அதில் வந்து சந்தனமும் விபூதியும் வச்சு கும்பிடலாம். அது மேலே அதே மாதிரி வருஷம் அடுத்த வாட்டி போகும்போது கொட்டிட்டு கொண்டு வரலாம். பெண் தெய்வமாக இருந்தால் ஒரு மஞ்சள் துணியில் வந்து அந்த மண்ணை கட்டி குங்குமமும் மஞ்சளும் வச்சு அது கும்பிடலாம். டெய்லி அதுக்கு வந்து தீபாராதனை, ஊதுவத்தி எல்லாமே நீங்கள் காட்டலாம். இதெல்லாம் ரெகுலராக பண்ணலாம். போகும்போது திரும்ப போய் கொட்டிட்டு வேறு எடுத்துன்னு வரலாம். சார் இப்போ குலதெய்வமே மாடர்ன் ஆகிடுச்சு, எல்லாம் மண்ணே இல்லை, எல்லாம் சிமெண்ட்டு கட்டிட்டாங்க, எல்லாம் டைல்ஸ் போட்டாங்க, இந்த மாதிரி ஆயிரத்தெட்டு குழப்பம் இருக்குது. அந்த ஊருக்கிட்ட கோயில்கிட்ட இருந்து ஒரு சின்ன மண் எடுத்துன்னு வந்தாலே அந்த எனர்ஜி நமக்கு கிடைக்கும். குலதெய்வ எனர்ஜி அந்த ஊர் ஃபுல்லாக இருக்கும். நம்ம அதெல்லாம் பார்க்குறதே எல்லாம் மறந்தாச்சு. அதை தேடி கண்டுபிடிக்க எல்லோரும் முயற்சி பண்ணணும். சரி, இப்போது கேளக்கிய சித்தருடைய சொல்லுன்னு சொல்கிறார் அப்படின்னு எனக்கு தோணி தான் நேற்றுக்கு நான் குரூப்பில் கூட போட்டேன். இன்றைக்கி அந்த அது எப்படி ப்ரே பண்ணுறதுன்னு ஒரு சின்ன விஷயம் சித்தர் சொன்னதே நான் சொல்கிறேன். ஒரே நிமிஷம் எழுதி வச்சுட்டுருக்கேன், ஏன்னா வார்த்தைகள் தப்பாக சொல்லிடக்கூடாது, கையிலே வச்சுக்கலாம். ஓம் என் குலதெய்வம் வர வர, ஓம் வம் வம் உம் உம் என் படி ஏறி வா வா என் குலதெய்வமே. இதுதான் ப்ரேயர். இதை பதினெட்டு வாட்டி டெய்லி நம்ம சொல்லணும். ஓம் என் குலதெய்வம் வர வர, ஓம் வம் வம் உம் உம் என் படி ஏறி வா என் குலதெய்வமே. குலதெய்வம் பேர் தெரிஞ்சால் அதை சொல்லிக்கலாம். இப்போ எனக்கு வாங்கலம்மன், ஓம் வாங்கலம்மனே வர வர, ஓம் வம் வம் உம் உம் என் படியேறி வா என் வாங்கலம்மனே. திரும்ப சொல்கிறேன். ஓம் என் வாங்கலம்மனே வர வர, ஓம் வம் வம் உம் உம் என் படியேறி வா வா என் வாங்கலம்மனே. அந்த மாதிரி உங்கள் குலதெய்வ பேரை சொல்லிக்கோங்க. ஓம் என் குலதெய்வம் வர வர, ஓம் வம் வம் உம் உம் என் படியேறி வா வா என் குலதெய்வமே. இதை ரெகுலராக நீங்கள் சொல்லிட்டு வாங்களேன், பதினெட்டு வாட்டி சொல்லிட்டு வாங்களேன், கண்டிப்பாக அற்புதங்கள் நடக்கும். நான் அதே மாதிரி சொல்லியிருக்கேன். இந்த எலுமிச்சம்பழம், ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்துக்கோங்க. புள்ளியெல்லாம் இருக்கக்கூடாது, கருப்பு புள்ளியெல்லாம் இருக்காது, முள்ளு குத்தி இருந்தால் அப்புறம் அந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்து நம்ம வீட்டில் எல்லா ரூமையும் நம்ம எப்படி சுற்றோம்னா கையில் இப்படி வச்சுக்கணும். ஃப்ரெஷ்ஷாக அலம்பிட்டு நம்ம குளிச்சுட்டு வியாழக்கிழமை எட்டு மாதிரி இந்த மாதிரி எல்லா இந்த மாதிரி அப்படியே இந்த உங்கள் ரூமில் இங்கே பாருங்கள் நான் எப்படி பண்ணுறேன்னு, இந்த மாதிரி எல்லா இடங்களும் பாத்ரூமாக இருக்கட்டும், வாசலாக இருக்கட்டும், பெட்ரூமாக இருக்கட்டும், சமையல் ரூமாக இருக்கட்டும், ஹாலாக இருக்கட்டும், இப்படி சுற்றிட்டு நற்பவி நற்பவின்னு சொல்லி ஒரு தட்டில், பிளாஸ்டிக் தட்டோ இல்லை ஏதோ ஒரு தட்டில் நம்ம வீட்டில் ஹாலில் எப்பவும் நம்ம இருக்கிற அந்த இடத்துல மேலே பரனில் வச்சுருங்க. கபோர்டு உள்ளே வைக்கக்கூடாது, ஓப்பனாக அதை வச்சுருங்க, கைப்படாத மாதிரி வச்சுருங்க. வீட்டுக்கு வெளியெல்லாம் வைக்கக்கூடாது, வீட்டுக்குள்ளே வச்சிடணும்.
இருபத்தோரு நாள், அன்னியிலேருந்து இருபத்தோரு நாள் கழித்து அந்த எலுமிச்சம்பழம் எப்படின்னு கையில் தொடாமல் ஏதாவது பிளாஸ்டிக் கவரோ க்ளவுஸோ போட்டுன்னு எடுத்து பாருங்கள். அழுகியிருக்கா, இல்லை பூஞ்சக்காளான் பிடிக்க ஆரம்பிச்சிருக்கா, இல்லை கருப்பு கருப்பாக ஆயிடுச்சா, இல்லை பச்சை பச்சை ஆயிடுச்சா, இல்லை வெறும் காஞ்சி போச்சா, இல்லை ஒரே அப்படியே அமங்கலாக அப்படியே இருக்கா, இதெல்லாம் பாருங்கள். இதெல்லாம் எனர்ஜி. உலகத்திலேயே ரொம்ப பவர்ஃபுல்லான ரெக்கார்டு வந்து எலுமிச்சம்பழம் தான். நம்மளை சுற்றி இருக்கிற எண்ணங்கள், அலைகள் எல்லாத்தையும் அதை ரெக்கார்ட் பண்ணும். அந்த நெகட்டிவ் எனர்ஜிஸ் வீட்டுக்குள்ளே ஏகப்பட்ட சிந்தனைகள் இருக்குது. பாத்ரூமில் இன்னும் ஜாஸ்தியாக இருக்கும். குளிக்கும்போது பாத்ரூம் போது ஆயிரத்தெட்டு சிந்திப்போம். இது எல்லாத்தையும் அது எனர்ஜி எடுக்கும். அந்த மாதிரி நம்மக்கிட்ட இருக்கிற ரத்த நெகட்டிவ் எடுக்கக்கூடிய சக்தி அந்த எலுமிச்சம்பழத்துக்கு உண்டு. இருபத்தோரு நாள் கழித்து அதை எடுத்துட்டு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். ஓடுற தண்ணியில் போட்டுடணும். சாக்கடையில் போடக்கூடாது, கிணத்துக்குள்ளலாம் போடக்கூடாது. ஓடுற தண்ணி ஆறு இருந்தால் போடுங்க. இல்லை நகரத்தில் இருக்கோம், சென்னையில் இருக்கோம், இல்லைன்னா பீச்சில் போடலாம். இல்லையா அவ்வளோ தூரம் போக முடியாதா, ஏதாவது கட்டி ஒரு புதருக்குள்ளே போட்டுருங்க. யார் காலும் படாத மாதிரி ஒரு இடத்துல போட்டுடுங்க. அடுத்தது இதே மாதிரி சுற்றி எவ்ரி டுவெண்ட்டி ஒன் டேஸ்க்கு ஒரு வாட்டி வைங்க. அப்போ குலதெய்வத்தை ப்ரே பண்ணிட்டு வைங்க. இதை பண்ணும்போது நம்ம குலதெய்வத்துக்கு இப்போ நான் சொல்லி கொடுத்தேன் இல்லையா, அதை கையில் வச்சுட்டு பத்து வாட்டி இது பதினெட்டு வாட்டி அதே மாதிரி நீங்கள் ப்ரே பண்ணி முதல்ல இதெல்லாம் சுற்றிட்டு கையில் வச்சுக்கோங்க. நற்பவி நற்பவி சொல்லி குலதெய்வத்தை வர சொல்லுங்கள். உங்களோட திருஷ்டிகள் அனைத்தும் எங்களை விட்டு விலகினத்துக்கு பிரபஞ்சத்துக்கு thanks சொல்லுங்கள். இதை பண்ணிவிட்டு அங்கே வைங்க. டெய்லியுமே குலதெய்வத்துக்கான ப்ரேயர் நீங்கள் பண்ணணும். இது திருஷ்டி சுற்றும் போதும் குலதெய்வத்துக்கு ப முதல்ல ப்ரே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் திருஷ்டி சுற்றிட்டு நற்பவி நற்பவின்னு பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லிவிட்டு வைங்க. கண்டிப்பாக பெரிய மாற்றம் ஏற்படும். இது சித்தர்களுடைய அறிவுரை. எனக்கு ரொம்ப நாளாக தெரியும். இப்போ கேளக்கிய சித்தர் மூலமாக உன் உள்ளே வந்திருக்கோம் எல்லாரும். ஏதோ ஒரு விஷயம் தூண்டுதல் எனக்கு வந்தது ரெண்டு நாளாக. அந்த ஒரு விஷயத்தை நான் குரூப்லேயும் ஷேர் பண்ணேன். இன்றைக்கி உங்களுக்கும் ஷேர் பண்ணியிருக்கேன். நம்பிக்கை இருக்கிறவங்க என் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப்பில் seven three nine seven four two zero six double five ஏழு மூணு ஒம்பது ஏழு நாலு ரெண்டு பூஜ்ஜியம் ஆறு அஞ்சு அஞ்சு. நற்பவி நற்பவி நற்பவி. மீண்டும் சந்திப்போம். எல்லோரும் சந்தோஷமாக இருங்க. ஹாப்பியாக, நிதானமாக, அமைதியாக, பொறுமையாக, இதுதான் வேணும். எல்லாம் ஒரே அர்த்தம்தான். ஆனால் அதில் பாருங்கள் எவ்வளோ வார்த்தைகள் இருக்குது. ஹாப்பி இங்கிலீஷில், சந்தோஷம் தமிழில், நிம்மதியாக நிம்மதியாக தூங்கணும். அருமையான தூக்கம் நமக்கு வந்தாலே நம்ம ஆன்மா வந்து பிரபஞ்சத்தோடு கனெக்ட் ஆகிடுது, நம்ம ஆராஸ் கனெக்ட் ஆகிடுதுன்றதை புரிஞ்சுக்கலாம். ஓகேவா? நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் ஸ்ரீ கேளக்கிய சித்தர் நமோ நமக. நன்றி, வணக்கம்.